Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. மிளகு பூண்டு சாதம் எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மிளகு பூண்டு சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேங்க. இருபது பல்லு போல் பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வந்து மிளகு, பூண்டு, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இடித்து எடுத்துக்க போகிறோங்க. இந்த இடித்து இதை ஆட் பண்ணுறதுல தான் அந்த டேஸ்ட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகு வந்து தட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா கொர கொரப்பாக வந்து தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பொடியெல்லாம் அரைக்க தேவையில்ல. மிளகு வந்து இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து வேறு பவுலில் மாற்றிடலாம். இந்த மிளகு பூண்டு சாதம் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. வாயு கோளாறுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து இதை சாப்பிடும்போது வாயு பிரச்சனைலாம் வந்து தீர்ந்து போகும். அது மட்டும் இல்லாமல் சளி தொல்லை, இந்த மாதிரி வந்து சுவாச கோளாறுகள் இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாங்க. மிளகு வந்து நல்லா தட்டி எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பூண்டு தாங்க தட்டி எடுக்க போகிறோம். பூண்டையும் அதோட ஆட் பண்ணி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, பச்சை பிள்ளை க உடம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பச்சை பிள்ளைக்காரி அப்படின்ட்டு. அதாவது குழந்தை பெற்றவங்கள தான் அப்படி சொல்லுவாங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இந்த ம மிளகு பூண்டு சாதம் வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வாயு பிரச்சனைலாம் இருக்கும்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சே தீர்ந்து குழந்தைங்களுக்கு வந்து பாலும் வந்து நிறைய சுரக்குங்க. பூண்டு வந்து தட்டியாச்சு. இதை வந்து வேறு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இந்த இது மட்டும் இல்லாமல் மருந்து குழம்புன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சு கொடுப்பாங்கங்க. குழந்தைங்களுக்கு வந்து பால் ஊறணும் அப்படின்றதுக்காண்டி, அவங்க உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே அதை வந்து சாப்பிட்லாம் வாரத்துக்கு ஒரு முறை. இப்போ வந்து பூண்டை வந்து தட்டி எடுத்தாச்சு. சின்ன வெங்காயத்தையும் வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். மருந்து குழம்பு சாப்பிட்டோம்னா வந்து கை கால் வலி, உடம்பு வலி இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு வந்து சரியாயிடுங்க. மருந்து குழம்பு வந்து நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். அது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் வந்து அந்த பவுடரே விற்பாங்க. அப்படி இல்லைன்னா எல்லா இதுவுமே வந்து தனித்தனியாக வாங்கி நம்ம அரைக்கணும். இப்போ ரெடிமேடாகவே கிடைக்கிதுங்க. நான் அந்த குழம்பு எப்படி வைக்கணும்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு ஸ்பூனு. இது நல்லா பொரியட்டும்.
ஒரு ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு இடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வதக்கணுங்க. பூண்டு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த பூண்டு வந்து அந்த வாசனை வதக்கும் போதே சூப்பராக இருக்குங்க. பூண்டு வந்து நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ வெங்காயத்தை இடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். மிளகு இடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பாடு வந்து நான் ஏற்கனவே வந்து வடித்து ஆற வச்சு வச்சுருந்தேங்க. அது ஒரு கப் போல் நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு வடித்து வச்சுருந்த சாதத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய பூண்டு மிளகு சாதம் ரெடி ஆகிடுங்க. நல்லா கம கமன்னு அந்த பூண்டு அந்த மிளகோட வாசனை சூப்பராக வருதுங்க. இது வந்து செய்கிறதுக்கு சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் வந்து அவ்வளோ ஆரோக்கியமானது. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த சாதத்துக்கு வந்து சைட் டிஷ்ஷாக எதை வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் துவையல், கொள்ளு துவையல், மல்லி துவையல் இதெல்லாம் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. சரி, இதெல்லாம் அரைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வெறும் அப்பளத்தை வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். பாய்.